அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகுல்லாஹ ஃபி அவுலாதிக்கும், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய விடயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளோடு யஅதிலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்ளுங்கள். வித்தியாசமாக பார்க்கக்கூடாது, பிள்ளைகளை பிரித்து பார்க்கக்கூடாது. நாங்கள் ஹயாத்தோடு உயிரோடு இருக்கின்ற போது எங்களுடைய சொத்துக்களை, எங்களுடைய காணி பூமிகளை, எங்களுடைய கடைகளை நாங்கள் பிரித்து கொடுக்கின்ற போது நீதமாக பிடி பிரித்து கொடுப்பதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஏன்? அங்கும் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக. எனவே பிள்ளைகளுக்கு மத்தியிலே காட்டப்படுகின்ற அன்பில் வித்தியாசம் வருகின்ற போது, அன்பிலே வேறுபாடுகள் வருகின்ற போது, பக்க சார்புகள் வருகின்ற போது பிள்ளைகளுக்கு மத்தியில் பிரச்சனைகளும், பிள்ளைகளுக்கு மத்தியில் பிளவுகளும், பிள்ளைகளுக்கு மத்தியில் போட்டி உணர்வும், பிள்ளைகளுக்கு மத்தியில் பொறாமையும் ஏற்படும் என்பதையும் இந்த சூறாவுடைய ஆரம்ப பகுதி எங்களுக்கு மிக அழகாக எடுத்து காட்டுகின்றது.